மிக மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. TNPSC group four தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு மிக மிக சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பதிவாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ்ப்பா உங்களுக்கெல்லாம், சரிங்களா? TNPSC group four தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஜாக்பாட், மகிழ்ச்சி. இப்போ என்னென்ன சொல்கிறது அதெல்லாம் இது வேறு. உங்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. என்ன அப்படிங்கிறது பாருங்கள். ஏற்கனவே அதாவது கூடுதல் காலி பணியிடங்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ஏற்கனவே சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் இருந்தது இல்லைங்களா? ஏற்கனவே சேர்க்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதில் இன்னொரு தகவல் என்னென்னா, மேலும் காலியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி அதிகாரியுடைய அவருடைய ட்விட்டர் பேஜில் வந்திருக்கக்கூடிய செய்தியை தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிறேன். பாருங்கள், அவர் ட்விட்டர் பேஜில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் டாட் காம்ன்ற வெப்சைட்டில் வந்ததாக செய்தி சொல்லியிருக்கிறார். காத்திருக்கும் தேர்வர்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி இடங்களில் இரண்டாயிரத்து ஐநூறு இடங்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் காலி இடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. தேர்வர்கள் மகிழ்ச்சி, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு செய்தி, நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது, சரிங்களா? ஒரு மார்க்கில் இரண்டு மதிப்பெண்ணில் வேலை இழக்குமாவா அந்த மாதிரி சூழல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இந்த நியூஸு, சரிங்களா? நன்றி நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you.